வணக்கம் மெர்சி. அதாவது தமிழகத்தின் முக்கிய நீராதாரமாக வழங்கக்கூடிய மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை விரைவில் எட்ட உள்ளது. தற்போது நண்பகல் பன்னெண்டு மணி நிலவரப்படி அணையினுடைய நீர்மட்டம் நூற்றி பத்து பத்தொன்பது அடியை எட்டியுள்ளது. அதே போன்று அணைக்கான நீர்வரத்து நாற்பத்தி ஓராயிரம் கனஅடியாக உள்ளது. அணையிலிருந்து தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் இருபத்தி மூன்றாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு டெல்டா பாசனத்துக்காக வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது நிலவரப்படி அணைக்கான நீர்வரத்து நாற்பத்தி ஓராயிரம் கனஅடியாக இருந்த போதிலும் கர்நாடகா அணைகள், அதாவது கிருஷ்ணராஜ சாகர் மற்றும் கபினி அணைகளிலிருந்து நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கனஅடி நீர் வரை தற்போது இன்று காலை வெளியிட வெளியேற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நீரானது படிப்படியாக மேட்டூர் அணைக்கு வந்து சேரும். எனவே மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை விரைவில் எட்டும் என்று ஒரு சில மணி நேரங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இந்த மேட்டூர் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவு எட்டியதற்கு பிறகு அந்த அணைக்கு வரக்கூடிய முழு நீரும் உபரி நீர் உபரி நீர் வழியாக, அதாவது பதினான்கு கண் பாலம் பாலம் வழியாக திறந்துவிடப்படும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இந்த உபரி நீரானது சுமார் ஒரு லட்சம் கனஅடி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி நீர் வரை வெளியேற்றப்பட உள்ளதால் தமிழகத்தில் உள்ள காவிரி டெல்டா கரையோரத்தில் உள்ள மக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் மீண்டும் இன்று காலை எச்சரிக்கை விடுக்க விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை அடுத்து மேட்டூர், கரூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒலிபெருக்கி மூலியமாக வருவாய்த்துறையினரும் நீர்வளத்துறையினரும் கரை காவிரி கரையோர பகுதியில் உள்ள மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். குறிப்பாக காவிரி ஆற்றில் குளிப்பதையோ துணி துவைப்பது உள்ளிட்ட நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள் வந்து செல்பி எடுக்கும், அதாவது தண்ணீர் அதிக அளவில் வருவதைக் கண்டு ஆர்வமுற்று இளைஞர்கள் செல்பி எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை ஒலிபெருக்கி மூலியமாக சேலம், மேட்டூர், எடப்பாடி மற்றும் ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒலிபெருக்கி மூலியமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் மேட்டூர் அணையானது அதன் முழு கொள்ளளவு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மெர்சி.
தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.